Hi friends, welcome to Katheeja's vibe. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தாங்க. தேங்காய் கொத்து, தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து செஞ்ச வாத்துக்கறி குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தேங்காய் கொத்து, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டு க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர்ல வந்து நம்ம கழுவி சுத்தமான வாத்துக்கறி சேர்த்துடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு எட்நூற்றம்பது கிராம் தாங்க இருக்குது. சின்ன வாத்து தான் இது. வந்து நம்ம நாட்டுக்கோழி மாதிரியே தான் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமா வெங்காயம், ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து டக்கு மசாலா தாங்க, அந்த கடைகள்ல கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்க வந்து meet masala வாங்கிக்கலாம். அந்த மாதிரி மசாலா போட்டாதான் இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில நல்லா லாவிஷா வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் தாங்க மஸ்ட் இந்த குழம்புக்கு. அப்புறம் கொஞ்சமா வந்து சோம்பு சேர்த்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்து தேங்காய் கொத்து போட்டுடலாம். தேங்காய் கொத்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கலர் விட்டுடணும். அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் அது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் செப்பரேட்டா வந்து வதக்கிட்டு தான் இந்த குழம்பு பண்ணணும். நம்ம தேங்காய் பால் ஊத்துறதுனால கொஞ்சம் நல்லா வதங்கி சாஃப்டா இருந்தால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி சாஃப்ட் ஆகணும் அப்படின்னா எண்ணெய் வந்து கண்டிப்பா கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும். அதனால பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இது கூட வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்கிடலாம். அப்பதான் கொஞ்சம் சீக்கிரமா வதங்கிடும். இப்போ கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கைவிடாம கொஞ்சம் நல்லா கலரி விட்டு வதக்கி எடுத்துருங்க. கொஞ்சம் பாதி வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் சேர்க்கிறோம். நம்ம வந்து கறி வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோம். மற்றபடி இந்த குழம்புல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டா சேர்க்கறது இல்லை. இதை க்ரஷ் பண்ணி வச்சு சேர்க்கும் போது அது வந்து நல்லா இருக்கும். அந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து குட்டி குட்டி பீஸா இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் இது கூட மல்லி மல்லித்தூள் சேர்த்து கொடுத்துடலாம். மல்லித்தூள் சேர்த்து ஒவ்வொரு செக்ஷனா வந்து நம்ம நல்லாவே வதக்கி எடுத்துடலாம். இப்போ மல்லித்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறம் தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கறது இல்லை. இது வந்து குருமிளகோட டேஸ்ட் தான் வந்து டேஸ்ட் காரம் வந்து அந்த குழம்புக்கு தூக்கலா இருக்கணும். அதனால மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துருங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற வாத்துக்கறி இதுல சேர்த்துடலாம். ரெண்டு நிமிஷம் இது வந்து நல்லா கலரிடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து தான் குழம்பு பண்ண போறோம். அதனால ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருங்க. இது இந்த மசாலாவோட சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு வேகறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்ப பாருங்க, நம்ம ஓபன் பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும். அதுதான் டைமிங்கு. இப்போ வந்து நம்ம இதுல வந்து மெயின் ஐட்டமான தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காயோட பால் எடுத்துருக்கிறேன் நானு. நம்ம கறி நிறைய இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கணும். இது வந்து எல்லாமே ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் தேங்காய் பால் ஊற்றணும். நம்ம இனி வேகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மிலேயே வந்து சூடு பண்ணி இறக்க போறோம், அவ்வளவுதாங்க. அப்போ இந்த கறி உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்திருக்கணும். தேங்காய் பால் வந்து ரொம்ப கொதிச்சு அப்படி பிரிஞ்சு வரக்கூடாது, டேஸ்டே மாறி போயிடுதோட. இப்போ இது கூட வந்து கொஞ்சமா மிளகாத்தூள் சேர்க்குற, காரம் கொஞ்சம் கம்மியா தோணுச்சு எனக்கு, அதனால சேர்த்தேன். நான் வந்து குருமிளகுத்தூள் சேர்த்தேன். லாஸ்ட்ல வந்து அந்த குருமிளகு குருமிளகுத்தூள் சேர்க்கும் போது டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். இப்போ வந்து அந்த டக்கு மசாலா ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அதையும் சேர்த்து லைட்டா ஒரு கலரு கலரிட்டு சிம்மிலேயே மூடி வச்சிருங்க. நல்லா அந்த மசாலாவோட சேர்ந்து இது பாருங்க எந்த அளவுக்கு கொதி வந்ததுமே அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அருமையான டக்கு கிரேவிங்க இது. இது வந்து இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நம்ம எப்பவுமே வந்து அடுப்பு ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் லாவிஷா பெப்பர் தூள் வந்து சேர்க்கணும். சேர்த்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நம்ம திரும்ப அந்த குழம்பு எடுக்கும்போது அவ்வளோ வாசனையா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் தாங்க இதுல மெயினு. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்டிப்பா இதை வந்து செஞ்சு பார்க்க முடியாது. வாத்துக்கறி சாப்பிட்றவங்களும் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.